ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 13, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் ஆனந்தத்தை பெற விரும்புகிறீர்கள். ஆனால் ஆனந்தம் எங்கிருந்து கிடைக்கும்? பஜாரில் உள்ள கடையில் இருந்தா? அல்லது ஹோட்டலில் விதவிதமான அறுசுவை உணவை உண்பதாலா? இல்லவே இல்லை. ஆனந்தம் மகத்திலிருந்து வர வேண்டும். உண்மையில் நீங்களே ஆனந்தத்தின் திருவுருவம்தான். நீங்கள் பிறக்கும்போது ஆனந்தமாகத்தான் இருந்தீர்கள். ஆனால் நீங்கள் உலகத்தின் மீது பற்று வைக்க ஆரம்பித்தவுடன் உங்கள் அழுகை ஆரம்பமாகிவிட்டது. எனவே உங்களுடைய உலக பற்றுதல்களை குறைக்க வேண்டும். நீங்கள் தற்போது உலகத்தின் மீது அதிகமான பற்றுதலை கொண்டிருக்கிறீர்கள். இதனால் நீங்கள் உங்கள் உடலை பலவீனமாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இறுதியில் இது துக்கத்தில் தான் முடியும். கவலை என்பது மிகவும் மோசமான குணம். ஹரி ஓரி கரி, அதாவது அவசரம், கவலை, கறி கூட்டு, இவை மூன்றும் சேர்ந்து இதயத்தை மிகவும் பலவீனமாக்குகிறது. எனவே இவற்றை விலக்கி வைத்திருங்கள். நீங்கள் சிரமத்தில் இருக்கும் போதெல்லாம் இவை யாவும் கலைந்து போகும் மேகங்கள் போன்றவை. அதற்காக கவலைப்பட தேவையில்லை என்று சொல்லி நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். வருகின்ற எதுவும் போய்தான் ஆக வேண்டும். அவை தற்காலிகமானவையே. தெய்வீக அருளுரை, ஜூலை 28, 2007 ஆண்டு. துன்பங்களை எதிர்கொள்ளும் போது துவண்டுவிடவோ, வெற்றி கிட்டும் போது துள்ளி குதிக்கவோ செய்யாதீர்கள். ஒவ்வொரு துன்பமும் நிரந்தர ஆனந்தத்திற்கான படிக்கல்லே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.